இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி புட்டிங்களேயா. இப்படி வந்து SRH இன்னைக்கு KKR பார்த்து சொல்ற மாதிரி தான் இவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஃபைனல்ல SRHும் KKRும் வந்து மோதுனாங்க. இந்த மேட்ச்ல வந்து SRH தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு SRH வந்து அவங்களுக்கு தகுந்தாப்புல ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்றாங்க, இன்னைக்கு பேட்டிங்ல மாஸ் காட்டி வேற லெவல் ஸ்கோரை வந்து கொடுக்க போறாங்க, ஹெட் அபிஷேக் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட போறாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஸ்டார்க்கு ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வந்து மனுஷன் அபிஷேக் சர்மாவோட ஸ்டெம்பை வந்து தெறிக்க விட்டுட்டாரு. உண்மையிலே அந்த பால் வேற லெவல் பால் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவர் போட்ட பால் வந்து நல்லா ஸ்விங் ஆகி கரெக்டா ஸ்டெம்பில் போய் வந்து அடிச்சிருச்சு. சரிப்பா அபிஷேக் சர்மா தானே அவுட் ஆயிருக்காரு, இன்னும் ஹெட் இருக்காரு, இவர் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் அடுத்த ஓவர் பவுலிங் போட வந்த வைபவாரா வந்து ஹெட்டை வந்து டக் அவுட் வந்து பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் திரிபாத்தியாவது நல்ல ஒரு இன்னிங்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் ஸ்டார்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் மார்க்ரமும் நிதிஷ் ரெட்டியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு ஓரளவுக்கு இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நிதானமா வந்து விளையாட வந்து ஆரம்பிச்சாங்க. சரி இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா அதிரடியா விளையாட ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க ஹர்ஷித் ராணா வந்து நிதிஷ் ரெட்டியை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மார்க்ரமாவது நல்லா விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் வந்து ரசலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே ஒரு உருப்படியான இன்னிங்ஸை விளையாடவே இல்லை. சபாஸ் அகமது, அப்துல் சமாத்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் ஒட்டுமொத்த SRHோட நம்பிக்கையும் கிளாஸின் மேல தாங்க வந்து இருந்துச்சு. இவர் ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாரு, எப்படியாவது கடைசி வரைக்கும் நின்று பட்டையை கிளப்பி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கமின்ஸும் ஜெயதேவ் உனாத்கட்டும் தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்து கொஞ்சம் சிக்ஸ் எல்லாம் அடிச்சு ட்ரை பண்ணாங்க. சரி இவங்களாவது கடைசி வரைக்கும் நின்று கொஞ்சம் ஸ்கோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இவங்களும் அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. அதனால இன்னைக்கு மேட்ச்ல SRH வந்து யாருமே எதிர்பாராத விதமா நூத்தி பதிமூணு ரன்னுக்கே பத்தொன்பதாவது ஓவர்ல ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோர் வந்து ஃபைனல்ல ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த விஷயத்துலலாம் வந்து KKR ரிஸ்கே எடுக்க மாட்டாங்க. எப்பா நூற்றி பதிமூணு ரன் தானே வந்து சேஸ் பண்ணணும், நாங்கள் பொறுமையாக சிங்கிள் சிங்கிளாக தட்டி விட்டு கூட ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக வந்து இருப்பாங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா பிச்சு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி வந்து தெரியுதுல, அதனால SRH வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையிலே அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா SRH வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி கடைசி வரைக்கும் நின்று ஒரு நூற்றி நாற்பது நூற்றம்பது ரன் எடுத்திருந்தா கூட இந்த மேட்ச்ல வந்து ஏதாவது வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் SRHஐ பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்படி தான்ப்பா ஹெட் அபிஷேக் சர்மா விளாண்டா நாங்கள் கொஞ்சம் வந்து விளையாடுவோம், அவங்க போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாங்கள்லாம் வந்து விளையாட மாட்டோம், நாங்களும் வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம்னு சொல்லி எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
இதனால தான் ஒரு மோசமான ஸ்கோரை வந்து SRH வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு SRH வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் KKRோட மரண பவுலிங் தாங்க. இதுலயும் ஸ்டார்க்கு தான் வேற லெவல் ஸ்டார்ட் அப் கொடுத்து வந்து அசத்திட்டாரு. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட்டு அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை எடுத்தது தான் மேட்சோட டேர்னிங் பாயிண்டாவே வந்து மாறிடுச்சு. இது மட்டும் இல்லாம அவரோட அடுத்த ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இன்னொரு விக்கெட்டே வந்து எடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி இருந்தனால தான் SRHோட பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியல. அடுத்தடுத்த விக்கெட் மல மல மலன்னு சொல்லிட்டு போய் நூத்தி பதிமூணு ரன்னுக்கே வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதனால வந்து இந்த மேட்சை வந்து எப்படியும் KKR வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை நிதானமா கொடுத்து எப்படியும் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. இதை வந்து பார்த்துட்டு தான் SRH ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து கொடுத்து ஹையஸ்ட் ஸ்கோர்லாம் வந்து அடிச்சு ஆர்சிபியோட ரெக்கார்டெல்லாம் வந்து பிரேக் பண்ணீங்களே, கடைசியில வந்து கடைசி கடைசியில இந்த மாதிரி ஒரு மோசமான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தீங்களேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். SRH வந்து பேட்டிங்ல படு மோசமான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பவுலிங்லயாவது ஏதாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.